வணக்கம். இன்னைக்கு சேமியா புட்டிங் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 250 கிராம் அளவுக்கு சேமியா எடுத்து வச்சிருக்கேன். 100 கிராம் அளவுக்கு சர்க்கரை, 2 டீஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர், 10 பாதாம பொடிச்சு வச்சிருக்கேன், அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், 20 திராட்சை, 6 முந்திரியை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். 200 ml பாலை நான் காய்ச்சி வச்சிருக்கேன். இப்போ நெய்யை சேர்த்துக்கலாம். நெய் சூடான உடனே பாதாம் சேர்த்துக்கிறேன். எல்லாம் நல்லா பொரிஞ்ச பிறகு இப்போ சேமியா சேர்த்துக்கலாம். சேமியா சேர்த்துட்டு மிதமான சூட்லேயே வறுத்துக்குங்க. இப்போ சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாகவே தண்ணி சேர்த்துக்குங்க. மிதமான சூட்டில் ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ கொதிக்கிற பாலில் கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கலாம். கஸ்டர்ட் பவுடர் சேர்த்து இந்த அளவுக்கு திக்கான பிறகு கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். சேமியாவில் இந்த கப்பால் நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தேன். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு வேக வச்சுருங்க. இப்போ ஒரு லேயர் மட்டும் நான் கஸ்டர்ட் மில்க் ஊற்றிக்கிறேன். மீதி இருக்க சேமியாவும் சேர்த்துட்டேன். இதுக்கு மேலேயும் கொஞ்சம் கஸ்டர்ட் மில்க் சேர்த்துக்கலாம். இது மேலேயும் கொஞ்சம் முந்திரியும் பாதாமும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு நல்லா 10 நிமிஷத்துக்கு நல்லா ஆறட்டும். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட சாப்பிட்லாம்.